பொட்டன்ஷியலுக்கான வசதி வாய்ப்புகள் கிடைக்காத ஒரு மனுஷனை அவனுக்கு இருக்கிற சோகத்தை விட பெரும் சோகம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி எத்தனையோ திறமைகள் இருந்து அதை வெளிப்படுறதுக்கான சரியான வசதி வாய்ப்புகள் இல்லாத எவ்வளவோ பேர் என் கண்ணு முன்னாடி அது கிடைக்காம போனதை நான் ரொம்ப ஏர்லியான இயர்ஸில் பார்த்துருக்கேன். பட் இனிமே அந்த என்ன சொல்றது, இனிமே அந்த மாதிரியான பெருஞ்சோகங்கள் எதுவுமே நடக்கக்கூடாதுங்கிறதுக்கான எத்தனையோ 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 பயனாளிகளை, இங்கே இருக்கிற லட்சோப லட்ச பயனாளிகளை இங்கே இருக்கிற ரொம்ப முத்தான சத்தான திட்டங்கள் வந்து உருவாக்கியிருக்கு. அதில் வந்து நிச்சயமாக நான் தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப பெரிய நன்றிகளும், அதே போல் முக்கியமாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து நான் ஏகப்பட்ட ஸ்கீம்ஸை நான் வந்து சுற்றி நிறைய இடங்கள்ல வந்து பார்த்துட்டே இருந்தேன். அவங்க வந்து ரூரல் கிட்ஸுக்காக ஆர் ட்ரைபல் கிட்ஸுக்காக ஏகப்பட்ட அண்டர் ப்ரிவிலேஜ் கிட்ஸுக்காக அவங்க வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்த திட்டங்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நான் அதில் வந்து ஒர்க் பண்ண என்னோட ஃப்ரெண்ட்ஸ், வாலண்டியர்ஸாக ஒர்க் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அது ரொம்ப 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 வேல்யூபுளாக இருந்தது. இன்னொன்று, ஒரு அரசு இது வரைக்கும் நம்ம உலக வரலாற்றில் ஒரு அரசு எதை தன்னுடைய மூலதனமாக நம்புதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எத்தனையோ நம்ம உலகத்தில் வரலாற்றில் எத்தனையோ அரசுகள் எத்தனையோ விஷயங்களை மூலதனமாக நம்பியிருக்கு. பயத்தை, மிரட்டலை, பக்தியை, பணத்தை. பட் ஆனால் ஒரு நம்மளுடைய இந்த திராவிட மாடல் அரசு வந்து எதை மூலதனமாக நம்புதுன்னா அறிவை, கல்வியை. அது ரொம்ப முக்கியமான மூலதனம்ங்கிறதுக்கு பெரிய சான்றா என்ன இருக்க போகுதுன்னா, இன்னைக்கு போடுற விதை நிச்சயமா தமிழ்நாட்டை எங்க கொண்டு போக போகுதுங்கிறத இனி வரும் காலங்களில் நம்ம நிச்சயமா பார்க்க தான் போறோம். அதுக்காக தமிழ்நாடு அரசுக்கு நிச்சயமா நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
நியோமேட்டின் ஹேர் குரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.